أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியமும் பெரும் கருணையும் நிறைந்த எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்கள் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக என்று பிரார்த்தனை செய்தவனாக இந்த உரையை ஆரம்பம் செய்கிறேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, மனிதர்கள் அதிகமாக சில விஷயங்களில் இழப்புகளை சந்தித்து கொண்டு வருகிறார்கள். அதில் மிக முக்கியமான ஒரு இழப்பு நிம்மதி என்கின்ற ஒரு இழப்பு. வாழ்க்கையில் மனிதன் அமைதியாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அவன் மனது என்பது அமைதியாக இருக்க வேண்டும். நிம்மதி என்கின்ற ஒரு நிலை ஏற்பட வேண்டும். திருப்தி என்கின்ற ஒரு நிலை மனிதர்களுக்கு கண்டிப்பாக வேண்டும். ஆனால் தற்போதைய காலகட்டங்களில் அதிகமாகவே இதெல்லாம் மனிதர்களுக்கு இல்லாமை போவதை காண முடிகிறது. பல நேரங்களில் இது பற்றிய புரிதலே இல்லாமல் மனிதர்கள் இருக்கிறார்கள். நிம்மதினா என்ன என்று கேட்கக்கூடிய அளவுக்கு மனிதர்கள் இருக்கக்கூடிய ஒரு சூழல் தற்போது ஏற்பட்டு இருக்கிறது. அமைதி என்பது ஒரு மனிதனுடைய எல்லா நிலையையும் மேம்படுத்தக்கூடிய ஒரு நிலை. அவனுடைய உடல் ரீதியாகவும் உள்ள ரீதியாகவும் அவன் நல்ல நிலையை அடைய வேண்டும் என்று சொன்னால் அவன் உள்ளத்தில் அமைதி என்பது இருந்து கொண்டு இருக்க வேண்டும். எப்போ பார்த்தாலும் ஏதோ ஒரு இழப்புக்கு சந்தித்தவன் மாதிரி அல்லது ஏதோ இல்லாத மாதிரியான ஒரு நிலையை உணர்ந்து கொண்டே இருப்பது, கஷ்டங்களை ஏற்படுத்தி கொண்டே இருப்பது, எதையாவது சிந்தித்து கொண்டே இருப்பது, நடக்காத விஷயங்களையே அதிகம் எண்ணக்கூடியவர்களாக இருப்பது, இதெல்லாம் மன அமைதியை கெடுக்கக்கூடிய ஒரு காரியங்களாக இருக்கிறது. இந்த மாதிரியான காரியங்கள் மனிதனுடைய நிம்மதியை அதிகமாக கெடுக்கக்கூடிய ஒரு நிலை. அந்த நிலை அது மேலோங்கிய ஒரு நிலையாக மாறி நிம்மதியை இழந்தவர்களாக, அப்படின்னா என்னன்னு தெரியாதவர்களாக மனிதர்கள் அதிகமாக இருந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சூழலை நாம் சந்தித்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மனிதர்கள் அதிகமானோர் இரண்டு அருட்கொடையை இழப்புக்குள்ளதாக ஆக்கிவிடுகிறார்கள். அல்லாஹ்வுடைய அருட்கொடை தான் அது மனிதர்களுக்கு அதிகமாக இருக்கிறது. ஆனால் அவர்கள் அதை இழப்புக்குள்ளதவர்களாக ஆக்கிவிடுகிறார்கள். ஒன்று ஆரோக்கியம், இன்னொன்று ஓய்வு.
ஆரோக்கியத்தை பற்றி மனிதர்களுக்கு எந்த விதமான கவலையும் இல்லை. உடல் தன்னைத்தானே சரிப்படுத்திக் கொள்ளும் என்கின்ற ஒரு நிலையை அவன் மேலோங்கிய காரணத்தினால் கடைசி நேரத்தில் கஷ்டப்படக்கூடிய ஒரு நிலை என்பது இருந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆரோக்கியம் என்பது உள்ளம் சார்ந்த ஒரு பிரச்சனையாகவும் தற்போது இருந்து கொண்டிருக்கிறது. உள்ளம் அமைதியாக இல்லை என்று சொன்னால் அவனுக்கு அதிகமான பிபி ஏற்படுகிறது, சுகர் ஏற்படுகிறது. இது மாதிரியான நோய்களுக்கெல்லாம் என்ன காரணம்னு சொல்லி டாக்டர் கேட்டீங்கன்னு சொன்னால் ஸ்ட்ரெஸ்ஸு, அதிகமான மன அழுத்தம் என்கின்ற ஒரு நிலையை சொல்கிறார்கள். தீர்வு என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், போய் தூங்குங்க, நல்லா நல்லா அமைதியாக தூங்குங்க. அப்போ ஓய்வை வந்து ரசூலா சொல்கிறாங்க. இதை வந்து அன்னைக்கே அல்லாவின் தூதர் சொல்கிறாங்க, ஓய்வு எடுக்கிறத வந்து நீங்கள் இழப்புக்குள்ளாக இருக்கிறீர்கள் என்று சொல்கிறாங்க. அப்போ இந்த ஓய்வு தான் ரொம்ப முக்கியமான ஒரு நிலையாக இருக்கிறது. மன நிம்மதியை தருவதற்கு, வாழ்க்கையில் மனிதர்களுடைய உடல் நலத்தை பேணுவதற்கு, அதனால் ஏற்படும் துன்பங்களிலிருந்து மனிதர்களை காப்பதற்கு எல்லாமே அந்த மனதுடைய நிம்மதி என்பது ரொம்ப அவசியமாக இருக்கிறது. உள்ளம் எப்போது நிம்மதி அடைகிறது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் சொல்லும்போது, அல்லாஹ்வின் நினைவால் தான் உள்ளங்கள் அமைதி பெறுகின்றன என்று சொல்லி காட்டுகிறான். திருமறை குர்ஆனில் இந்த வசனம் இருக்கிறது. நம்ம அல்லாஹ்வுடைய நினைவு என்பது ரொம்ப முக்கியம். எல்லா விஷயங்களிலும் அல்லாஹ்வுடைய நினைவோடு நாம் இருந்தோம் என்று சொன்னால் உள்ளம் வந்து ஒரு திருப்தியான ஒரு நிலையை தேடக்கூடியதாக இருக்கும். திருப்தியான நிலையில் உள்ளம் இருந்தது என்று சொன்னால் வாழ்க்கையில் ஆரோக்கியம், ஓய்வு, இன்னும் பிற பண்புகள்லாம் நமக்கு மேலோங்கிய ஒரு பண்பாக மாறி நம்முடைய உடல் நலம் எல்லாமே நல்ல ஒரு அமைதியை பெறக்கூடியதாக இருக்கும், நிம்மதியை அடைந்த ஒரு நிலையாக கூட இருக்கும். அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறாங்க, இஷாவுக்கு பின் உறங்குவதை, இஷாவுக்கு முன் உறங்குவதையும் இஷாவுக்கு பிறகு விழித்திருப்பதையும் அல்லாஹ்வின் தூதர் வெறுப்பவர்களாக இருந்தார்கள் என்று சொல்ற ஒரு செய்தியை நம்ம பார்க்குறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் இஷாங்கிறது என்ன டைம்னே நிறைய பேருக்கு தெரியாது. ஏன்னா அவங்க எப்போ நினைக்கிறாங்களோ அப்போ தொழக்கூடிய ஒரு நிலைமை. ஜமாத் இஷா என்று சொல்லி பள்ளிவாசலில் ஒரு டைம் போட்டிருப்பாங்க. அதை பேணாதவர்கள் வீடுகளில் நாங்கள் தொழுகிறோம் என்று சொன்னால் நிறைய பேர் 12 மணி 1 மணிக்கெல்லாம் இஷா தொழக்கூடிய ஒரு நிலைமையை பார்க்குறோம். சில பேர் விடிய விடிய ஃபோனை நோண்டிக்கிட்டு 3 மணி தஹஜ்ஜுத் தொழுகிற நேரத்துலலாம் இஷா தொழக்கூடிய ஒரு நிலைமையெல்லாம் பார்க்குறோம். அப்போ இதெல்லாம் எதை காட்டுகிறது என்று சொன்னால், நம்மளுடைய நோயை நாம் தான் தேடிக்கொள்கிறோம். நமது உள்ளங்கள் அமைதியாக இல்லை. எதையாவது நாம் செய்து கொண்டு நமது ஆரோக்கியத்தை கெடுக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம் என்ற ஒரு நிலைமையை காட்டக்கூடியதாக இருக்கிறது. உள்ளங்கள் அமைதி பெறவில்லை என்று சொன்னால் அதிகமான கெடுதல்களை நாம் தான் தேடிக்கொள்கிறோம் என்பதை கவனத்தில் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இன்னைக்கு உலகத்தில் ஏராளமான பிரச்சனைக்கு காரணமே மன நிம்மதி இல்லாத ஒரு சூழலில் அவரவர் இருப்பது தான் காரணம். எதையாவது இல்லாததை தான் அதிகமான ஒரு கற்பனை செய்து கொள்கிறார்கள். வாழ்க்கையில் நமக்கு தேவையே இல்லாத ஒரு விஷயங்கள், அதற்கு அதிகமாக மெனக்கெடக்கூடியவர்களாக இருக்கிறோம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த வாழ்க்கை என்பது நீங்கள் பயணிகள் போல் இருப்பதற்கு உள்ள ஒரு விஷயம்தான். இப்னு உமர் அவர்களுக்கு அல்லாஹ்வின் தூதர் சொன்ன அறிவுரை, நீங்கள் பயணியை போல இரு அப்படின்னு சொன்னால், ஏன் அந்த பயணியை போல இரு என்று சொல்கிறார்கள்னு சொன்னால், ஒரு பயணி என்ன செய்வார்? தனது பயணத்துக்கு உள்ள தேவையான பொருட்களை மட்டும் எடுத்துக்கொள்வார். அவர்கிட்ட எவ்வளவு பொருட்கள் இருந்தாலும் அந்த பொருட்களை எல்லாம் அவர் எடுத்துக்கொண்டு போவாரா பயணத்தில்? எது தேவையோ அதை மட்டும்தான் எடுத்துக்கொண்டு போவார். நம்ம வாழ்க்கையில் எது தேவையோ அதற்கு மட்டும் முயற்சி செய்தாலே நிம்மதியை அதிகமாக அடையக்கூடியவர்களாக நாம் இருக்கக்கூடிய ஒரு சூழல் கூட ஏற்படும். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் தேவைக்கு அதிகமாக நம்மளுடைய மனம் இயங்குகிறது. இன்னும் குறிப்பாக இந்த வாழ்வியல் ஸ்டைல் அது எப்படி இருக்கிறது என்று சொன்னால், அடுத்தவர்கள் என்ன செய்கிறார்களோ, அடுத்தவர்கள் எதை புழக்கத்தில் வைத்திருக்கிறார்களோ, அடுத்தவர்களுடைய நிலை எப்படி இருக்கிறதோ என்று சொல்லி அடுத்தவர்களுடைய நிலைக்கு ஆசைப்பட்டவர்களாக நமது வாழ்க்கை ஸ்டைலை மாற்றிக்கொண்டே இருக்கிறோம். அப்போ அதன் காரணமாக என்ன ஏற்படுகிறது என்று சொன்னால், நமது தேடல் அதிகமாகிறது. அதன் மூலமாக நமக்கு நிம்மதியின்மை அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நிலை என்பது ஏற்படுகிறது. அதன் காரணமாக ஏராளமான நோய்களை நாமளே வாங்கி கொள்ளக்கூடிய ஒரு சூழல் கூட ஏற்படுகிறது என்பதையெல்லாம் நாம் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். மற்றவர்கள் அதிகமான காரணங்கள்லாம் கிடையாது. நாம் தான் அதிகமாக நமக்கு நாமே வருத்தி கொள்ளக்கூடிய ஒரு காரணிகளாக இருக்கிறோம் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, வாழ்க்கை வசதிகள் அதிகமாக இருப்பது செல்வம் ஆகாது. நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கிறோம், நிறைய செல்வம், நிறைய வசதிகள், இதெல்லாம் நிறைய இருந்தால் தான் அது செல்வம் என்கின்ற ஒரு நிலை தான் நம்மளுடைய மனநிலையாக இருக்கிறது. ஆனால் அது மூலமாக நம்ம சில விஷயத்தை காண்கிறோம். பணம் காசு இருந்துச்சுன்னு சொன்னால் நம்ம இஷ்டத்துக்கு எது வேணுமானாலும் செய்து கொள்ளலாம் என்கின்ற ஒரு நிலை, வசதி வாய்ப்புகளை அடைந்து கொள்ளலாம், எதை வேணாலும் நம்ம அனுபவிக்கலாம் என்கின்ற ஒரு மனநிலையில் நாம் அதை நோக்கி அதிகமாக கவனத்தில் செலுத்துகிறோம். ஆனால் எவ்வளோ பணம் இருந்தாலும், எவ்வளோ காசு பணம் வசதிகள் இருந்தாலும் உங்களால் நிம்மதியை வாங்க முடியுமா?
யாராவது யோசிச்சிங்களா? நிம்மதியை நான் வந்து வாங்குறேன், 1 கோடி ரூபா கொடுத்து நிம்மதி வாங்குறேன், முடியுமா? 1 கோடி ரூபா இல்லை, பல கோடி ரூபா கொடுத்தாலும் நிம்மதியை வாங்க முடியுமா? முடியவே முடியாது. நிம்மதி இல்லை என்று சொன்னால் அவனுடைய வாழ்க்கை என்பது நரகமாகத்தான் இருக்கும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, போதும் என்ற ஒரு மனநிலை தான் உண்மையான செல்வமாகும். அப்போ போதும் என்ற ஒரு மனநிலை என்பது எப்போது ஏற்படும் என்று சொன்னால், தேவைக்கு போதும், நமக்கு தேவையானது போதும். அதான் ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, பயணி போர் எது. பயணி எப்படி இருப்பாங்க? அவனுக்கு தேவையானது மட்டும் எடுத்துக்கொண்டு போவான், எல்லாத்தையும் போய் சுமந்து கொண்டுலாம் போக மாட்டான். அப்போ அந்த அடிப்படையில் போதும் என்கின்ற ஒரு நிலைதான் செல்வத்தில் வந்து ஒரு நல்ல செல்வம் என்கின்ற ஒரு நிலையை அல்லாஹ்வின் தூதர் நமக்கு அறிவுரையாக தருகிறார்கள் என்று சொன்னால், இந்த மனநிலையில் நாம் எப்போதாவது ஒரு டைமாவது இருந்திருக்கோமா? போதும், ஒரே ஒரு விஷயத்தில் மட்டும்தான் போதுங்கிற ஒரு நிலைக்கு வருவோம். சாப்பாடு அதிகமாக இருந்துச்சுன்னு சொன்னால், வயிறு முட்டை சாப்பிட்டுட்டுன்னு சொன்னால், அதுக்கப்புறம் எவ்வளோ ருசியான சாப்பாடு கொண்டு கொடுத்தாலும் அது போதும் அப்படிங்கிற நிலை சாப்பாட்டு நிலைக்கு மட்டும்தான் சொல்கிறானே தவிர வேறு எல்லா விஷயத்துலையும் இன்னும் வேணும், இன்னும் வேணும், இன்னும் வேணுங்கிற அந்த மனநிலை என்பது அவனுடைய நிம்மதியை குலைக்கக்கூடியதாக இருக்கிறது. எவ்வளோ காசு கொடுத்தாலும் நிம்மதியை வாங்க முடியாது என்கின்ற நிலையில் நம்மளுடைய இந்த பழக்கம் என்பது, இன்னும் வேணும் என்கின்ற அந்த பழக்கம் என்பது நமது நிம்மதியை தொலைக்கக்கூடியதாக, நிம்மதியை வாங்க முடியாத ஒரு நிலையாக இருக்கிறது என்பதை மூமின்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். ஹக்கீம் பின் ஷிஹாம் என்கின்ற ஒரு நபி தோழர் அல்லாஹ்வின் தூதரிடம் வந்து கேட்குறாங்க, அல்லாஹ்வின் தூதரை எனக்கு தாங்க. ரசூலுல்லாஹ் வந்து பங்கிட்டு கொடுப்பாங்கல்ல, கனிமத்து செல்வம் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பங்கிட்டு கொடுப்பாங்க. அது வந்து அந்த குடும்ப தேவைக்கு ஏற்ற மாதிரி கொடுப்பாங்க. எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி 1000 ரூபா அப்படின்னு கொடுக்க மாட்டாங்க, எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி 500 ரூபா அப்படின்னு கொடுக்க மாட்டாங்க. குடும்ப தேவைகள், ஒரு குடும்பத்தில் 10 பேர் இருப்பாங்கன்னு சொன்னால் அதுக்கு தகுந்த மாதிரி கொடுப்பாங்க. ஒரு குடும்பத்தில் 2 பேர் இருப்பாங்கன்னு சொன்னால் அதுக்கு தகுந்த மாதிரி கொடுப்பாங்க. அப்போ இதுதான் ஒரு நியாயமாகவும் நீதியாகவும் இருக்கின்ற ஒரு நிலையில் ரசூலுல்லாஹ் வந்து அவருக்கு கொடுப்பாங்க. அவர் என்ன செய்வார்னு சொன்னால், பத்தாது இன்னும் வேணும் அப்படின்னு கேட்பார். அப்போ ரசூலுல்லாஹ் வந்து இன்னும் கொடுப்பாங்க, கொஞ்சம் அதிகமாக கொடுப்பாங்க. அவர் பத்தாது இன்னும் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருப்பார். அப்புறம் ரசூலுல்லாஹ் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஒரு கட்டத்தில் ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, ஹக்கீமே, இந்த செல்வம் வந்து பசுமையானதும் இனிமையானதுமாகும். உங்களுக்கு பசுமையாக காட்சி தருது, இனிமையாக செல்வம் காசில் வந்துன்னா எப்படி வேணாலும் நீங்கள் வந்து பயன்படுத்தி கொள்கிறீர்கள். காசு இல்லைன்னு சொன்னால் அடக்கி வாசிக்கிறீர்கள். அதானே நடக்குது எல்லா நிலையிலையும். அப்போ இந்த அடக்கம் என்பது, கட்டுப்பாடு என்பது காசு இல்லாத ஒரு நிலையில் ஏற்படுகிறது. காசு வந்துச்சுன்னு சொன்னால் எப்படி வேணாலும் நான் வந்து எதை வேணாலும் சந்திப்பேன், நல்ல விஷயத்தையும் செய்வீங்க, தர்மமும் செய்வீங்க, அதெல்லாம் மாற்றுக்கிறது கிடையாது. இல்லாத தேவையில்லாதையும் நிறைய செய்யக்கூடிய ஒரு நிலை என்பது இருக்கிறது. அப்போ இந்த பசுமையும் இனிமையும் நிறைந்தது தான் இந்த செல்வம். அதில் மாற்று கருத்துலாம் இல்லை.
ஆனால் அல்லாஹ் உனக்கு வழங்கியதில் திருப்தி கொள்வாயானால் அதில் வந்து நீ அருள் செய்யப்படுவாய். அல்லாஹ்வுடைய அருள் ரொம்ப முக்கியமா இல்லையா? கோடி ரூபா கொடுத்தாலும் கொடுத்துட்டு ஒரு கண் வலியை கொடுத்துட்டாங்கன்னு சொன்னால் உங்களுக்கு கோடி ரூபா பெருசாக தெரியுமா, கண் வலி பெருசாக தெரியுமா? அப்போ நம்மளால் அனுபவிக்க முடியாத ஒரு நிலை. எவ்வளோ வேணாலும் சாப்பாடு இருக்குது, உலகத்தில் மிகப்பெரிய சிறந்த சாப்பாடை வந்து நான் வாங்கி கொள்வேன் என்கின்ற வசதி உங்ககிட்ட வந்து விட்டது. ஆனால் திங்க முடியாத ஒரு நோயும் வந்துச்சுன்னு சொன்னால் அதில் ஏதாவது பலன் உண்டா? அப்போ இந்த பலன் கிடையாது. அப்போ அல்லாஹ்வுடைய அருள் என்பது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அப்போ இது உனக்கு அல்லாஹ்வினால் தரப்படக்கூடியதை நீ பொருந்தி கொண்டான்னு சொன்னால் அதில் அல்லாஹ்வுடைய அருள் என்பது இருக்கும். இல்லைன்னு சொன்னால் அருள் போக்கப்பட்டு விடும் என்ற ஒரு செய்தியை அல்லாஹ்வின் தூதர் அந்த ஹக்கீம் பின் சிஹாமுக்கு சொல்லும்போது அவர் வந்து சுதாரித்துக் கொள்கிறார். ஹக்கீம் பின் சிஹாம் என்கின்ற நபித்தோழர், உண்மைதான் அல்லாஹ்வின் தூதரே, எனக்கு வேணும் வேணுங்கிறது என் உள்ளம் சொல்லிக்கிட்டே இருக்குது. இதுக்கு மேலே நான் உங்கள்கிட்ட ஒரு உடன்படிக்கை செய்கிறேன், ஒரு உங்கள்கிட்ட நீங்கள் கையை நீட்டுங்க, நான் வந்து உங்ககிட்ட உறுதிமொழி எடுக்கிறேன். இதுக்கு மேலே நான் யார்கிட்டையும் எந்த விதமான ஒரு பொருளையும் நான் பெற்றுக்கொள்ள மாட்டேன் என்று ஒரு உறுதிமொழி எடுத்துக்கொள்கிறார். ரசூலுல்லாவும் சரி, நீ அதிகமாக கேட்டதுனால தான் அப்படி சொன்னேன், தேவைக்கு கேட்டுக்கோன்னா சொல்லலை, பரவாயில்ல நீ உறுதிமொழி கொடு. ஏன்னு சொன்னால் நீ அடுத்த விட்டு கையேந்தாத ஒரு நிலைக்கு உனது மனநிலையை தயார்படுத்தி கொண்டு என்று சொன்னால் அல்லாஹ் அது மாதிரியே ஆக்கி விடுவான். நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம்னு சொன்னால் அடுத்தவங்க தந்தாதான் நமது வாழ்க்கை திருப்தியாகும் என்று நம்ம நினைத்து கொண்டிருக்கிறோம். நமது மனநிலையை மாற்ற வேண்டும். அடுத்தவர்களை நான் கையேந்த மாட்டேன், கொஞ்சமாக இருந்தாலும் அதிலிருந்து எனது வாழ்க்கையுடைய தேவையை நான் அமைத்துக் கொள்வேன், நான் சுயமரியாதையோடு வாழ விரும்புகிறேன். இந்த நிலை நம்மகிட்ட இருந்துச்சுன்னு சொன்னால் உள்ளத்தில் அமைதி இல்லாமல் போகுமா? அல்லாஹ் வந்து அங்கே அமைதியை ஏற்படுத்துவானே, அந்த ரஹமத்தை அருளை ஏற்படுத்துகிறானே. போதும் என்கின்ற அந்த நிலை இருந்துச்சுன்னு சொன்னால் இறைவன் கொடுக்கக்கூடிய அருளில் நான் எனது வாழ்க்கை வருமானத்தை வசதிகளை அதுக்கு ஏற்றவாறு அமைத்துக் கொள்வேன் என்று சொன்னால் அதில் வந்து மிகப்பெரிய இறைவனுடைய அருள் இருக்கிறது. அல்லாஹ்வுடைய அருள் இருந்த உள்ளம் என்பது அமைதியை பெறும் என்கின்ற அடிப்படையில் அவர் வந்து அதை ஏற்றுக்கொள்கிறார். அதுக்கு பின்னால் எவரிடமும் அவர் வந்து கையேந்தியதே கிடையாது. உமர், அபுபக்கர், உமர் அவங்க காலத்துலலாம் மூத்த சஹாபிகளுக்கு அவங்க வந்து பணத்தை கொடுக்கும்போது ஜகாத் பணத்துலேருந்து அவங்களுக்குன்னு சிறப்பு நிதியை ஒதுக்குவாங்க. அப்போல்லாம் ஒதுக்கும்போது கூட எனக்கு வேண்டாம், அல்லாஹ்வின் தூதரிடம் நான் வாக்குறுதி கொடுத்துருக்கேன், இதிலிருந்து எனக்கு எதுவும் வேண்டாம்னு சொல்லி அவர் மறுத்த ஒரு நிலைமையை பார்க்கணும். இறப்பு வரைக்கும் அவர் எந்த நிலையும் எவரிடம் கையேந்தாத ஒரு நிலை என்பது அவர் வாழ்க்கையில் அந்த ஒரு விஷயமாக மாறிவிட்டது. இப்போ அல்லாஹ்வுடைய அருள் இன்னும் வேணும் வேணும்னு சொல்லி இருந்த ஒரு நிலையை மாறி வாங்க மாட்டேன் அப்படிங்கிற நிலையில் அவர் எவ்வளோ பெரிய ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து மடிந்தார் என்கின்ற ஒரு நிலையை ஹதீஸ்களில் பார்க்குறோம்னு சொன்னால் இந்த சிறப்பு என்பது போதும் என்கின்ற அந்த மனநிலையில் வந்த ஒரு நிறைவாக இருக்கிறது என்பதை மூமின்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். ஏராளமான விஷயங்கள் வாழ்க்கையில் நமக்கு தேவையான ஒரு விஷயமாக இருக்கிறது. ஆசைப்படுகிறோம். ஆசைப்பட்டன்னு சொன்னால் அந்த ஆசை நாம் அதுக்கு தகுதியானவர்களாக இருந்து ஆசைப்படக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நான் ஒன்றுமே படிக்க மாட்டேன், ஆனால் பரீட்சையில் பாஸ் ஆயிடுவேன். எப்படி பாஸ் ஆவேன்? படிக்காமல் நீ எப்படி பாஸ் ஆவ? உன் தகுதியை வளர்த்து கொள்றதுக்கு நீ கடினப்பட்டாயா? முயற்சி செய்தாயா? நீ அதற்குண்டான ஒரு முயற்சி மேற்கொண்டாயா? முயற்சி மேற்கொண்டு அதற்கு அப்புறம் இறைவனிடம் பிரார்த்தனை செய்யும் போது உனது ஆசை என்பது நிச்சயமாக நிறைவேறக்கூடியதாக இருக்கு. நான் தூங்கிக்கிட்டே இருப்பேன், ஆனால் பரீட்சையில் முதல் ரகத்தில் வரணும். நான் தூங்கிட்டே இருப்பேன், ஏராளமான செல்வம் எனக்கு வந்துக்கிட்டே இருக்கணும், நான் எந்த முயற்சியும் எடுக்க மாட்டேன், வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு ஆளாக இருக்க வேண்டும். இந்த மாதிரியான ஒரு எண்ணங்கள் கூட நமது உள்ளத்தை அமைதி இல்லாமல் ஆக்குவதற்கு பெரும் காரணமாக அமைந்து விடுகிறது. தகுதியை வளர்த்து கொள்ளக்கூடிய, திறமையை வளர்த்து கொள்ளக்கூடிய ஒரு முயற்சியை நாம் செய்து கொண்டே இருக்க வேண்டும் வாழ்க்கையில். அடுத்தவங்க இப்போ முன்னுக்கு வந்துட்டாங்கன்னு சொல்லி ஆசை இருந்தால் மட்டும் போதாது. அவன் கார் வாங்கிட்டானே, வீடு வாங்கிட்டானே, நான் வாங்க முடியலையே, இது உங்கள் நிம்மதியை தொலைத்து விடும். அவனை விட நான் சிறந்ததை பெறுவேன், எனது தகுதியை வளர்த்து கொள்வேன் சொல்லி அதற்குண்டான ஒரு முயற்சியை எடுத்துக்கொண்டீர்கள் என்று சொன்னால் அல்லாஹ் அந்த வாய்ப்புகளை தரக்கூடியவனாக இருக்கிறான் என்கின்ற ஒரு செய்தியையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தகுதி நம்மகிட்ட வேணும்ல. தகுதி இல்லாமல் நம்ம ஒரு விஷயத்துக்கு ஆசைப்படுறதான் நமது உள்ளத்தில் அமைதியின்மையை தரக்கூடியதாக இருக்கிறது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். செல்வத்தின் மீது அதிகமான ஒரு நேசம், ஒரு அளவுக்கான ஒரு நேசங்கிறது வேற, தேவையான ஒரு விஷயம், கடமைகள்லாம் இருக்கிறது. மனைவி மக்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், அதே மாதிரி சமுதாயத்துக்கு செய்யக்கூடிய கடமைகள். ஒரு டொனேஷன் வராங்க, பையில் 10 ரூபா இருந்தால் தானே எடுத்து கொடுக்க முடியும். இல்லைன்னு சொன்னால் அந்த நல்ல காரியத்துக்கு நமது பங்களிப்பு செய்ய முடியாத ஒரு சூழல் கூட ஏற்படுது. அப்போ அதுக்கு என்ன காரணம் சொன்னால் பொருளாதாரம் என்கிட்ட இல்லை. அப்போ செல்வத்தின் மீது ஒரு நல்லெண்ணம் வைப்பது, அது வேண்டும் என்கின்ற ஒரு தேடல் இருப்பதெல்லாம் தவறு கிடையாது. அது இருந்தால் நமக்கு நிறைய நல்ல காரியங்கள் செய்யலாம். அளவுக்கு மீறியான ஒரு ஆசை, அதிகமான ஒரு நேசிக்கக்கூடிய ஒரு ஆசை, இது நமது நிம்மதியை கெடக்கூடியதாக இருக்கும் என்பதை கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அப்படி அளவுக்கு மீறியமான ஒரு ஆசை என்பது நமது மனநிலையை, உள்ளத்தில் உள்ள அந்த ஒரு நிம்மதியற்ற ஒரு சூழலை ஏற்படுத்தி அதுதான் நமக்கு நோய்களாக மாறக்கூடிய ஒரு சூழல் தான் ஏற்படுகிறது. ஹைப்பர் டென்ஷன் சொன்னாங்க, அதுக்கு என்ன காரணம் சொல்லி டாக்டர்கிட்ட கேட்டீங்கன்னு சொன்னால் ஒரு காரணம் சொல்ல மாட்டான்.
10 காரணம், 20 காரணம், ஜெனட்டிவ், உங்களுடைய பரம்பரை அப்படிலாம் சொல்லுவோம். பரம்பரைக்கு செய்வதற்கு நம்ம என்ன செய்ய முடியும்? அப்போ இதெல்லாம் காரணத்தில் கொண்டு வருவான். அதில் ஒரு காரணம் என்னன்னு சொன்னால், நீங்கள் வந்து அமைதி இல்லாமல் இருக்கிறீங்க, தூங்குங்க, அதுதான் மெயின் காரணமாக சொல்கிறோம். அமைதி இல்லாமல் காரணம் இருக்கிறதுக்கு என்ன காரணம்? நம் உள்ளம் வந்து முகம் வந்து சிரிச்சு கொண்டே இருக்குது, ஆனால் உள்ளத்தில் உடைய குரோதம் என்பது வெளிப்பட்டு கொண்டே இருக்கிறது. உள்ளம் அதிகமாக கெட்டதை தூண்டக்கூடியதாக இருக்கிறது, கெட்டதை சிந்திக்கக்கூடியதாக இருக்கிறது. இவன் எப்படி நம்மளை விட முன்னுக்கு வந்தான், இவன் நம்மளை விட அறிவு குறைந்தவன் தானே. அடுத்தவர்களை இழிவாக பார்ப்பது, அடுத்தவர்களுடைய நிலையை மட்டமாக பார்ப்பது, அடுத்தவர்களுக்கு தொல்லை தருவது, இது மாதிரியான ஒரு குணங்கள் மனதளவிலும் செயலளவிலும் நாம் வெளிப்படுத்திக் கொண்டே இருப்போமேயானால் நமது உள்ளம் எப்படி அமைதி பெறும்? வாய்ப்பே கிடையாது. அப்போ உள்ளம் அமைதி பெறக்கூடிய வழியை வந்து நாம் ஏற்படுத்த வேண்டும். நமது சிந்தனையாலும் செயலாலும் இறை நினைவாலும் எனது உள்ளத்தை நான் அமைதி பெற்றுக் கொள்கிறேன் என்கின்ற ஒரு நிலைக்கு நாம் வந்தோம் என்று சொன்னால்தான் அது ஒரு நல்ல நிலையை ஏற்படுத்தும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். குற்ற உணர்வுகள் உள்ளத்தில் இருந்து கொண்டே இருக்கிறது. எதையாவது ஒன்று இல்லாத ஒரு விஷயங்களை செயலில் வந்து நல்ல இல்லாத செயல்களை செய்துவிட்டு அதற்காக சிந்தித்து சிந்தித்து கவலைப்படக்கூடியவர்களாக கூட சில பேர் இருப்போம். மனதில் அதிகமான அழுத்தம், கெட்ட காரியங்களை செய்யக்கூடிய ஒரு துணிச்சல் பட்டவர்களாக செய்யும்போது தெரியாது, அதுக்கப்புறம் அது ஏண்டா செஞ்சோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அழுத்தம், இதெல்லாம் மனத்தை வந்து அதிகமாக வந்து ஒரு கவலைக்கு உள்ளதாக ஆக்கிவிட்டு நம்முடைய நிம்மதியை போக்கக்கூடியதாக இருக்கிறது. அதனால் கெட்ட காரியங்கள் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். அதை முடிஞ்ச வரைக்கும் செய்யாதவர்களாக, இறை நினைவு இருந்துச்சுன்னு சொன்னால் செய்ய மாட்டோம் தானே, அதில் ஒரு சின்ன அற்பமான சந்தோஷம் கிடைக்கும். எந்த கெட்ட காரியங்கள் செய்தாலும் அற்ப சந்தோஷம்தான் கிடைக்கும். அந்த அற்ப சந்தோஷத்தை நான் செய்ய மாட்டேன், இறை நினைவால் என்னை வந்து நான் திருப்தி கொள்கிறேன், அந்த இறை நினைவால் எனது உள்ளத்தை கட்டுப்படுத்திக் கொள்கிறேன் என்கின்ற ஒரு நிலையில் இருந்தோம் என்று சொன்னால் உள்ளம் என்பது அமைதி பெறக்கூடியதாக இருக்கிறது. வாழ்க்கையில் முன்னுக்கு வர வேண்டும் என்று சொல்லி பல பேர் பல விதமான செயல்களை செய்து கொண்டே இருப்பார்கள். அந்த வாழ்க்கையில் முன்னுக்கு கூட வந்துடுவார்கள். உலக வாழ்க்கை தானே, அது நல்லவருக்கு மட்டுமா கிடைக்கக்கூடியதாக இருக்கிறது, திறமைசாலிக்கு மட்டுமா கிடைக்கக்கூடியதாக இருக்கிறது? யாருக்கு வேணாலும் எப்போ வேணாலும் கிடைக்கும். வாய்ப்புகள் அவனுக்கு வந்துச்சுன்னு சொன்னால் அவன் திறமைசாலியாக இருக்க வேண்டியதில்லை, அறிவாளியாக இருக்க வேண்டியதில்லை. வாய்ப்புகள் அவனை உயர்த்தி விடக்கூடியதாக இருக்கும். ஆனால் அந்த வாய்ப்புகள் வந்து நிம்மதியை தருமான்னு கேட்டால் நிம்மதியை அவன்தான் உறுதி செய்ய வேண்டும். ஒரு செய்தியின் மூலமாக இதை நம்ம அறிந்து கொள்ளலாம். ஒரு பிரபலமான புகைப்பட கலைஞர் ஒருத்தர், கெவின் கார்ட்னர் அப்படிங்கிறவர், அவர் என்ன ஒரு புகைப்படம் எடுத்தாருன்னு சொன்னால், சூடான் நாட்டில் கடுமையான பஞ்சம், மக்களுக்கெல்லாம் வந்து உணவுலாம் கிடையாது, அந்த மாதிரியான ஒரு பஞ்சம் 1993. அப்போ அந்த புகைப்பட கலைஞர் என்ன செய்கிறாருன்னு சொன்னால், அங்கே உள்ள இழிவான நிலைகள்லாம் வந்து ஃபோட்டோ பிடிச்சி உலகத்துக்கு தெரியப்படுத்தணுங்கிற மாதிரி அவருடைய அந்த செயல்பாடை அமைத்து ஃபோட்டோ, ஏராளமான ஃபோட்டோலாம் எடுக்கிறார். எடுத்ததில் ஒரு ஃபோட்டோ எப்படி இருக்குதுன்னு சொன்னால், ஒரு குழந்தை, அந்த குழந்தை பக்கத்தில் ஒரு பருந்து நிற்கிறது. அந்த பருந்து வந்து எதுக்காக நிற்கிறதுன்னு சொன்னால், அந்த குழந்தை இன்னும் கொஞ்ச நேரத்தில் செத்து விடும், அந்த குழந்தையை சாப்பிடலாம் என்று ஒரு பருந்து நின்று கொண்டிருக்கிறது. அதை வந்து இவர் ஃபோட்டோ எடுக்கிறார். ஃபோட்டோ எடுத்து 1993 அந்த ஃபோட்டோவை வந்து வெளியிடுகிறார். அந்த ஃபோட்டோவுக்கு 1994 புலிட்டர் அப்படிங்கிற அந்த விருது என்பது கிடைக்கிறது. அதாவது புகைப்படத்திலேயே சிறந்த ஒரு புகைப்படமாக அது தேர்வு செய்யப்படுகிறது. அந்த விருதை அவர் சம்பாதித்து கொண்டாலும் அவருடைய செயல் விமர்சிக்கப்படுகிறது. ஒரு குழந்தை அது வந்து தண்ணிக்கு கஷ்டப்பட்டு இல்லைன்னா உணவுக்கு கஷ்டப்பட்டு அது கஷ்டமான ஒரு சூழ்நிலையில் தன்னந்தனியாக விடப்பட்டிருக்கிறது. அதற்கு உதவி செய்யக்கூடிய ஒரு மனநிலை இல்லாமல் அதை ஃபோட்டோ பிடிச்சி அதை விருது வாங்க வேண்டும் என்கின்ற மனநிலையில் செயல்பட்டிருக்கிறாயே என்று சொல்லி அதிகமான மக்கள் அவரை விமர்சனத்துக்கு உள்ளாக்குகிறார்கள். அவர் நினைச்சாரு, நம்ம விருது வாங்கிட்டு தான் நமது லட்சியம், வாழ்க்கையில் வெற்றி பெறலாம் அப்படின்னு சொல்லி, உலக வாழ்க்கை தானே, அந்த வாழ்க்கையில் நம்ம வெற்றி பெறலாம் அப்படின்னு சொல்லி அவர் அதற்காக முயற்சி செய்தார். ஆனால் மக்கள் எப்படி விமர்சனம் பண்ணாங்கன்னு சொன்னால், நீ ஒரு பாவி, நீ ஒரு மனிதாபிமானி கிடையாது, இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் அந்த குழந்தையை எப்படி விட்டு விட்டு வந்து ஃபோட்டோவை மட்டும் பிடிச்சி விருது வாங்குறியேன்னு சொல்லி ஏராளமான விமர்சனம் சென்ற பிறகு சரியாக 2 மாதம் கழித்து அவர் தற்கொலை செய்து கொண்டார் என்கின்ற ஒரு நிலைமை நம்ம உலகத்தில் ஒரு கண்ட ஒரு நிலைமையாக இருக்கிறது. அப்போ வாழ்க்கையில் அவர் என்ன நினைச்சாரோ அதை வெற்றி பெற்று விட்டார். ஆனால் உள்ளத்தால் மிகப்பெரிய அளவுக்கு ஒரு துயரத்தை சந்தித்து அந்த வாழ்க்கையை வீணடிக்கக்கூடிய ஒரு நிலைக்கு சென்று விட்டார் என்கின்ற ஒரு நிலைமையை நம்ம பார்க்குறோமா இல்லையா? உலகத்தில் பணம் வேணும், அது வேணும், இது வேணும்னு ஆசைப்படக்கூடியவர்கள் அதிகமான அழுத்தத்துக்கு உள்ளாகி தற்கொலைகளை செய்து கொள்கிறார்கள் என்கின்ற ஒரு புள்ளி விவரம் எல்லாம் அதிகமாக ஏற்படுகிறது. இராணுவத்தில் இன்னைக்கு எதுக்கும் உயிரே வேண்டாம், நாட்டுக்காக உயிரை விடுகிறோம் என்கின்ற அளவில் இராணுவத்தில் சேர்ந்தவர்கள் புள்ளி விவரம் சொல்கிறது. உள்துறை அமைச்சர் அறிவிக்கிறார், இராணுவத்தில் அதிகமாக தற்கொலை ஏற்பட்டிருக்கிறது.
அதிகமான தற்கொலை என்பது லீவில் ஊருக்கு போயிட்டு வந்தாங்க, வந்ததுக்கு பிறகு அதிகமான தற்கொலை ஏற்பட்டிருக்கிறது என்றெல்லாம் சொல்கிறார்கள். அப்போ இந்த அழுத்தங்கள்லாம் எதனால் ஏற்படுகிறது என்பதை சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த சிந்தனையில் நமக்கு வெளிப்படக்கூடிய செய்தி என்னவென்று சொன்னால், இறை நினைவு என்பது இருப்பது கிடையாது. உலகத்தோடு சேர்ந்து நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம அமைத்துக் கொள்கிறோம். அதன் மூலமாக அதிகமான தேவையில்லாத சிந்தனைகளை வளர்த்துக் கொள்கிறோம். தேவையில்லாத சிந்தனை என்பது நம்மளை துயரத்துக்கு தள்ளுகிறது. இந்த துயரமானது நமது வாழ்க்கையை மிகப்பெரிய அளவுக்கு கெடக்கூடியதாக, வாழ்க்கையை நிம்மதி கெடக்கூடியதாக இருக்கிறது என்கின்ற ஒரு நிலைக்கு நம்மளை தள்ளிவிடுகிறது. அதனால் எப்போதுமே உள்ளத்தை அமைதிப்படுத்தக்கூடிய செயலில் நீங்கள் ஈடுபட வேண்டும். நீங்களும் நானும் ஈடுபட வேண்டும். இஸ்லாம் சொல்கிறது, உனது அண்டை வீட்டார் பசித்திருக்கும் போது அதை கவனிக்காத நிலையில் நீ இருந்தீன்னு சொன்னால் நீ சிறந்த ஒரு முஸ்லீம் கிடையாது என்று சொல்கிறது. அப்போ அண்டை வீட்டாரே பசித்திருக்கும் போது நாம் சாப்பிட்டு இருந்தால் சொன்னால் அந்த ஒரு நல்ல மூமின்ல லிஸ்டில் வரமாட்டோம் என்று சொன்னால், அந்த உலகத்தை நாம் என்ன பார்வையில் பார்க்க வேண்டும் என்கின்ற ஒரு புரிதல் நமக்கு தரப்பட்டிருக்கிறது. உள்ளங்கள் அமைதியாக வைத்திருக்க வேண்டும் என்று சொன்னால் அதுக்கு ஒரே தீர்வு என்பது இஸ்லாமிய நடைமுறையை நாம் செயல்படுத்துவதுதான். அந்த நடைமுறையில் மிக சிறந்த ஒரு நடைமுறை என்பது இறை நினைவு என்பதுதான். உள்ளங்கள் அமைதி பெற வேண்டும். அல்லாஹ்வின் நினைவால் தான் உள்ளங்கள் அமைதி பெறுகின்றன என்கின்ற அந்த கவனத்தோடு நமது வாழ்க்கையை நாம் அமைத்து கொண்டோம் என்று சொன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு நிம்மதியை தருவான், மறுமையிலும் வெற்றியை தருவான் என்கின்ற ஒரு சிந்தனையை உங்களுக்கு கவனத்துக்கு தந்தவனாக இந்த முதல் உரையை நிறைவு செய்கிறேன்.